சிறுமுகை அருகில் கோயில் கிணறு பயன்பாட்டு தொடக்கக் கூடல். நாள் மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை பத்து மணி அளவில். நிகழ்விடம் காவிலிபாளையம் காமாட்சியம்மன் ஆலயம்.
ஆசான் தன் பயணத்தின் போது ஆற்றுப்படை வேலையா அஹ் புளியம்பட்டியை சேர்ந்த செல்வா அவர்களின் தாயார் காந்தாமணி அவங்கள சந்திக்க போயிருந்தாரு. அப்ப அங்கிருந்து அவங்கள சந்திச்சுட்டு கிளம்புறப்ப ஆஹ் தற்செயலா செல்வா அவர்களின் வீட்டுக்கு அருகில் இருந்து ஆலய கிணறு ஒன்ற ஒண்ண வந்து பார்த்திருக்காரு. அந்த ஆலய கிணறு வந்து பயன்பாட்டுல இல்லாம இருந்திருக்கு. அப்ப ஆசானோட பயணம் செஞ்ச பூங்கோதை அக்கா அவங்க கிட்ட இந்த கிணறு சீரமைப்பை பற்றி பேசியிருந்திருக்காரு. இந்த கிணறை சீரமைச்சா இந்த ஊர் மக்களுக்கு நிச்சயம் தண்ணீர் தேவைக்கு உதவியா இருக்கும்னு சீரமைக்க சொல்லியிருந்திருக்காரு. இந்த செயல் திட்டம் இந்த மாத கடைசியில தொடங்குறதா இருந்தது. ஆனா பூங்கோதை அக்கா வந்து கிணறு சீரமைப்பை மொத்தமாவே முடிச்சுட்டு ஆசானிடம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி வேலை எல்லாமே முடிஞ்சது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. அதே பயணத்தப்ப அங்க பராமரிப்பின்றி இருக்கிற பெரிய பரப்பை கொண்ட ஒரு ஏரி புளியம்பட்டிக்கு அருகில காவிலிபாளையம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கு. அந்த ஏரி வந்து நானூத்தி எண்பது ஏக்கர் பரப்பளவுல இருக்கு. பெரிய மழை பெஞ்சா இந்த ஏரிக்கு தண்ணீர் வரும். தண்ணீர் குறையும் போது இங்க சீமை கருவேலம் செடிகள் நிறைய முளைச்சிருது. இப்ப பாத்தீங்கன்னா சீமை கருவேலம் மரம்லாம் நிறைய மண்டி கிடக்குது அங்க. அந்த ஏரியை முழுக்க ஆக்கிரமிச்சிருக்கு. இந்த ஏரிக்கு ஆஹ் இந்த இந்த ஏரிக்கு ஒரு பகுதியில இருந்து மட்டும்தான் நீர்த்தடம் இருக்கு. மேலும் வாய்க்கால் அமைச்சா மற்ற பகுதிகளில் இருந்தும் இந்த ஏரிக்கு வந்து தண்ணீர் வரும். ஆசான் இந்த குளத்தை சீரமைக்கும் பணியில ஆஹ் பூங்கோதை அக்காவை பொறுப்பாளரா போட்டிருக்காரு. இங்க இருக்க சீமை கருவேலம் செடிகளை அகற்றி வாய்க்கால் அமைக்கும் பணியை semmai முன்னெடுக்க போகுது. இது பற்றி நாம பூங்கோதை அக்காவுடன் உரையாடலாம். வணக்கங்க.
வணக்கம் செல்வி. வணக்கம்.
ஆஹ் ஆலய கிணற நீங்க சீரமைச்சிருக்கீங்க செல்வா அவர்கள் உதவியோ உதவியோட, அது பற்றி சொல்லுங்க.
ஆமாங்க. ஆ.
அ ஆசான் அந்த ஆற்றுப்படை சந்திப்பு நிகழ்வுக்கு பயண திட்டத்துல இருக்கும்போது, அ புளியம்பட்டி பகுதியில செல்வா வீட்டுக்கு போயிருந்தேங்க.
சரிங்க. சரிங்க.
அப்போ எதாச்சியும் அந்த கிணறு பார்த்தாரு, இத தூர்வாரிரலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க.
சரி. சரிங்க.
செல்வாவும் கூப்பிட்டு நீங்க இத பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி பேசும்போது, சரிங்கன்னு சொல்லிட்டோங்க நாங்க.
சரிங்க. சரிங்க.
அப்புறம் அதுக்கப்புறம் ரெண்டு, மூணு பேர்த்த அந்த தூர்வாரக்கெல்லாம் போய் கேட்டோம். கொஞ்சம் செலவு தொகையெல்லாம் கூட அதிகமாகுங்கிற மாரி சொல்லியிருந்தாங்கங்க.
ம். சரி.
ஆனா, நாங்களும் என்னடா பண்றதுன்னு யோசனையில இருந்தப்போ, அந்த தண்ணியெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு குடுங்க, நாங்க தூர்வாரி குடுக்குறோம் அப்படிங்கிற மாரி அவங்க அந்த சேறு எடுக்கிறவங்க சொல்லியிருந்தாங்கங்க.
ம். சரிங்க.
ம். அப்புறம் அந்த தண்ணியெல்லாம் எடுத்த உடனேயே அந்த ஊர் ப மக்கள்ட்ட வந்து இல்லைங்க நாங்களே எல்லாம் சேர்ந்து கூட நாங்க பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டுங்க அந்த தண்ணி எடுத்தவரே இறங்கி அந் அதுல இருக்கிற குப்பையெல்லாம் கொஞ்சம் அகற்றி குடுத்தாருங்க.
சரி. சரிங்க.
ஆ நாங்க ஏதோ ஒரு வாரம் வேலை இருக்கு அப்படிங்கிற மாரி தான் நெனச்சிட்டு பண்ணுனோங்க. அந்த வேலைய பத்தி எனக்கோ, செல்வாவுக்கோ ஒண்ணும் தெரியாது.
சரிங்க.
அண்ணன் சொல்லிட்டாரு, சரி நம்ம செஞ்சுருவோம் அப்படிங்கிற அந்த எண்ணத்துல தான் ஆரம்பிச்சோங்க.
சரிங்க.
அது வேற எந்த வேலையுமே பெருசா இல்லாம, அந்த மோட்டர வச்சு அந்த உள்ள இருக்கிற பராமரிப்பு இல்லாம இருந்த அந்த பழைய கெட தண்ணிய அக்கட்டால எடுத்த உடனேயேங்க
சரிங்க.
ஆ ஓரளவுக்கு சுத்தமாயிடுச்சுங்க. அப்புறம் அவரே அந்த மோட்டர் கொண்டு வந்தவரே இறங்கி அந்த குப்பையெல்லாம் கூட உள்ள இறங்கி எல்லாம் சுத்தம் பண்ணி குடுத்தாருங்க.
சரி.
தண்ணியெல்லாம் வெளியில எடுத்த உடனேயே ஒரு ஊத்து வந்துச்சுங்க. அந்த கிண கிணத்துக்கு வடதுபுறமா இருந்துச்சுங்க. அந்த ஊத்து எங்களுக்கு ஒண்ணும் பெருசா தெரியலீங்க.
ம்.
அது இரவா இருந்ததுனால செல்வாவும் ஒண்ணும் அதை கவனிக்கலைங்க.
சரி. சரிங்க.
அடுத்த நாள் ரெண்டாவது தடவையும் நம்ம அந்த தண்ணிய வெளிய எடுக்கும்போது, அந்த ஊத்து அப்படி வந்துகிட்டே இருக்குதுங்க.
ம்.
அது என் குளத்துல வருதா, எங்கிருந்து அந்த ஊத்து வருதுன்னே தெரியாம, அது புதுசா வர மாரி இருந்துச்சுங்க.
பரவால்ல. சரிங்க.
இதுவரைக்கும் ஏதோ அடைச்சிருந்து மாலையுமே அந்த அடைப்பு எடுத்த உடனே வருது இல்லைங்களா?
ஆமாங்க.
அப்படி வந்துச்சுங்க. அது எல்லாம் அந்த ஊர் பகுதி மக்களே வந்துங்க படமெல்லாம் எடுத்து அவங்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷங்க.
சரிங்க. அவங்க பயன்பாட்டுக்கு ரொம்ப உதவியா இருக்கும் இல்லைங்களா?
எடுத்துட்டு ஆமாங்க, ஆமாங்க. நாங்க அத பண்ணுன உடனேயே அவங்க எல்லாம் எங்களுக்கு ஒரு நீர்த்தேக்க தொட்டி வச்சு, அ எங்க பயன்பாட்டுக்கு அது பண்ணி குடுங்க, அவங்க ஆசான்கிட்ட சொல்லி அப்படின்னு சொல்லிங்க.
சரிங்க.
அவங்களுக்கு எல்லாமே ரொம்ப சந்தோஷமா போச்சுங்க. நாங்க ஏதோ ஒரு வாரம் வேலைய ஆரம்பிச்சோனே கஷ்டமா இருக்குமோ என்னமோ நெனைச்சோமுங்க.
சரிங்க.
ரெண்டு நாள்லயே எதிர்பார்க்காம படபடன்னு கண்ணு மூடி முழிக்கிறதுக்குள்ள காரியம் காரியம் நடந்து போச்சுங்க.
நம்ம தண்ணீர் தொட்டி மட்டும் வச்சு ம் வச்சா போதும் இல்லைங்களா?
ஆமாங்க. பயன்பாட்டுக்கு அதைய பண்ணி குடுக்கோணுங்க. அத அவங்க கேட்டுருக்குறாங்கங்க.
சரிங்க.
நம்ம semmai மூலமாவே பண்ணி குடுத்துலான்னு ஆசானும் சொல்லிட்டாருங்க.
சரிங்க. சரிங்க. அடுத்த கட்டமா புளியம்பட்டிக்கு அருகிலுள்ள காவிலிபாளையம் ஏரிய சீரமைக்கும் பணியில நீங்க பொறுப்பாளரா இருக்கீங்க. அந்த ஏரி எப்படி சீரமைக்க போறோங்கிறத பற்றி சொல்லுங்க.
ஆமா. அ அது கிட்டத்தட்ட நானூறு, நானூத்தம்பது ஏக்கர் இருக்கும் போல இருக்குதுங்க செல்வி. ஆ அது அது பூராமே இந்த சீமை கருவேல் முள்ளுங்க, வேப்பம், வேம்பு இருக்குது, கருவேல மரம்.
சரி.
அப்புறம் அந்த முட்புதர்கள் நெறைய மண்டி கிடக்குதுங்க. கொஞ்சம் குப்பையும் இருக்குது.
சரிங்க.
ஆசான் வந்து பார்த்துட்டு, அவர் ஒரு வழிகாட்டுதல், ஒரு வடிவமைப்பு சொன்னாருன்னாங்க.
சரிங்க.
வேலைய அந்த சீம கருவேல முள்ளெல்லாம் எடுத்து அப்புறப்படுத்திட்டுங்க. கொஞ்சம் இந்த நீரெல்லாம் வந்துச்சுன்னா சேகரமாற மாரி தூர் வாரணுங்க செல்வி.
சரிங்க.
ஆ அப்புறம் அதுக்கு அடுத்து அந்த குளம் ஏரி மிகப்பெரிய ஏரிங்க. குளம் இல்லைங்க அது.
சரிங்க.
நீர்வழி பாதையெல்லாம் கொஞ்சம் முட்புதர்கள் நெறையாவே இருக்குதுங்க. அது அந்த செடிகளையெல்லாம் கொஞ்சம் அகற்றி அந்த வழியே சுத்தம் பண்ணி விட்டாங்களே,
சரிங்க.
ஒரு பக்கமா இருந்து நீர் வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்கங்க.
சரிங்க.
இன்னொரு பக்கம் வந்துங்க அது பக்கத்துல வாரணாசி பாளையம் அந்த பகுதியில இருந்து எல்லாம் கூட இங்க தண்ணி வருதுங்களாமா.
சரிங்க.
இந்த நீர்வழி பாதையெல்லாம் நான் பார்த்தோம் நாங்க. நானு, செல்வா எல்லாம் போயிங்க.
சரிங்க.
அது பார்த்தங்க. அதை எடுத்து விட்டாலுமே இந்த ஏரிக்கு மழை காலத்துல எல்லா தண்ணி வந்து ரொம்ப தே தேக்கி வச்சுக்கலான்னு பாருங்களேன்.
ஓ! சரிங்க.
அதுவும் பண்ணிட்டு அவங்க மக்கள் என்னங்கிறாங்கன்னா, நம்ம ஊர் அடிவா ஊர் ஒட்டி இருக்கிற பக்கம் ஒரு வாய்க்கால் மார வெட்டி, அ நாங்கெல்லாம் இந்த ஆடு மாடுகள்லாம் வச்சிருக்கிறவங்கலாம் பயன்படுத்திக்கிறதுக்கு, துவைக்கிறதுக்கெல்லாம் அ பயன்படுத்திக்கிற மாரி ஒரு பக்கமா நீங்க ஒண்ணு செஞ்சு குடுங்க.
சரிங்க.
அப்படின்னு சொல்லி ஆசான்கிட்ட சொல்லுங்க. நாங்களும் வந்து அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு விருப்பமா சொல்லியிருக்காங்க செல்வி.
சரிங்க.
பண்ணி ஏரி உங்களுக்கு மூணு வ- ஒரு மூணு பக்கமும் உயரமாவே நல்லா ஏரி போட்டுருவணுங்க.
சரிங்க.
போட்டு அந்த செடிகளை எல்லாம் அகற்றிட்டு அங்க ஒரு சின்ன குன்று இருக்குதுங்க.
சரிங்க. அந்த ஏரி கரையோரத்துலங்களா?
ஏரி ஏரி ஒரு ஓரமா இருக்குதுங்க. கரைக்கு பக்கமாவே இருக்குதுங்க.
ம். சரிங்க.
அங்க வந்து அந்த நிலப்பகுதிக்கு பொருத்தமான மரங்கள் எ என்னன்னு சொல்லி அப்புறம் ஆசான் சொன்னாருன்னாங்க.
சரிங்க.
அந்த குன்றுலயும் சரிங்க, உங்களுக்கு அந்த ஏரிக்குள்ளேயே அங்கங்க மரங்கள் எல்லாங்க.
ம்.
அந்த பகுதிக்கு ஒரு பொருத்தமான மரங்கள் சொன்னாருங்கன்னா, அத வச்சு விட்டுறலாம்.
சரிங்க.
அப்படிங்கிற மாதிரி இப்போ நாங்கெல்லாம் கலந்து செல்வா, நானும் அந்த பகுதி மக்கள் எல்லாம் கலந்து பேசியிருக்கிறோங்க.
சரிங்க.
ஆசான் வந்து அத பார்த்துட்டு எப்படி சீரமைக்கலான்னு ஒரு வழிகாட்டுதல் சொன்னா, அதன்படி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுல இருக்கிறோமுங்க.
ம். ம்.
ஆ அதோடைங்க செல்வி.
ஆ சொல்லுங்க.
ஆ அதுக்கு பக்கத்துல அந்த ரெண்டு, மூணு குன்றுகள் ஓதிமலைங்க.
சரிங்க.
அப்புறம் அப்படிங்கிறதுல ஒரு சின்ன சின்ன குன்றுகள்லாம் இருக்குதுங்க.
ம். பவளமலை ஆகிய
எல்லாம் வந்துங்க ஏதோ மரம் அந்த கோடை காலத்துல மரம் வைக்கலாம்.
சரிங்க.
அப்படிங்கிற மாதிரியும் கூட ஆசான் சொல்லியிருக்கிறாருங்க.
ஆமா.
இந்த பயணத்தின் போதே வந்து இந்த ஓதிமலை, பவளமலை, இந்த குன்றுகள்லாம் கோடையில எப்படி இருக்கு, ஏதாவது மரம் நட முடியுமான்னு பார்வையிட்டிருக்காரு இல்லைங்களா?
ஆமாங்க செல்வி. ஆமாங்க, ஆமாங்க. இது நம்ம ஏரி தூர்வாரி ஓரளவுக்கு வேலை முடிச்சுட்டுங்க. இந்த செயல் திட்டத்த முதல்ல முடிச்சுட்டு, அப்புறம் அதோடயே இந்த மரம் எல்லாம் கூட வைக்கலாம் அப்படின்னு மாரி சொல்லியிருக்கிறாருங்க.
சரிங்க. சரிங்க. ம். சரி. வேற ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
ஆ இப்போ நம்ம semmai செயல் திட்டத்தின் மூலமா இந்த ஏரிய தூர்வாரி
சரிங்க.
ம் அந்த செடிகளை எல்லாம் அகற்றி ஒரு நீர் தேக்கத்த உருவாக்கிட்டோம்னா, இது வந்து தமிழ்நாட்டுல ரெண்டாவது பெரிய ஏரின்னு சொல்றாங்கங்க.
சரிங்க.
ஆனா என்னைய பொறுத்தவரைக்கும் ஒரு சின்ன கடல்னே சொல்லாமுங்க.
அவ்ளோ பெருசா இருக்கு இல்லைங்களா?
நானூத்தி ஐம்பதுலருந்து ஐநூறுக்கு ஐநூறு ஏக்கர் சொல்றாங்க செல்வி. சட்டர வச்சிருக்கிற ஏரிங்கிறது இதுதானுங்க.
ஓ! அப்படிங்களா? சரிங்க.
அது எனக்கு சொல்ல தெரியல அது.
ம். சரிங்க.
இது இங்க மட்டும் தான் அந்த ஏரியில வந்து சட்டர் வச்சிருக்கிற மார சொன்னாங்கங்க. அந்த பகுதி மக்கள் கிட்ட நான் பேசிட்டு இருக்கும்போதுங்க.
சரிங்க. ம்.
சிறப்பா சொன்னாங்க. ஆனா இது ம் ஒரு ஐநூறு ஏக்கர் அப்படிங்கிற போதுங்க நாலஞ்சு கிராமம் இல்லைங்க செல்வி. ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு வந்துங்க இது ஒரு பயனளிக்கக்கூடிய ஒரு திட்டமா இருக்குங்க.
ஆ.
ஆமாங்க.
கேட்கறக்கே ரொம்ப நல்லா
ஆமாங்க செல்வி, ஆமாங்க. இந்த பகுதியில ஒண்ணு அந்த மக்கள் விருப்பங்களா?
சரிங்க. ஆ.
இறைவனோட விருப்பமா? ஆசான் <unintelligible> அ அந்த
நிச்சயமா. semmai மக்கள் ஒண்ணு சேர்ந்தா நிச்சயமா நிறைவேறும்.
ஆமாங்க செல்வி, ஆமாங்க.
தமிழ்நாட்டின் மிகப்பெரிய ஏரின்னு சொல்றீங்க. இது சீரமைக்கப்பட்டா இதை சுற்றிலும் உள்ள நிறைய ஊர் மக்களோட தண்ணீர் தேவை இது பூர்த்தி செய்யும். இந்த செயல் திட்டத்துல பணியாற்ற semmai மக்கள் எல்லாரும் காத்துட்டு இருக்கோம். உரையாடலுக்கு மிக்க நன்றி.
நன்றிங்க செல்வி, நன்றிங்க.
சிறுமுகை அருகில் கோயில் கிணறு பயன்பாட்டு தொடக்கக் கூடல். நாள் மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை பத்து மணி அளவில். நிகழ்விடம் காவிலிபாளையம் காமாட்சியம்மன் ஆலயம். வழித்தடம் புஞ்சை புளியம்பட்டி சத்தியமங்கலத்திலிருந்து கோவை செல்லும் பாதையில் உள்ளது. காவிலிபாளையம் புளியம்பட்டியிலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மகிழுந்து அல்லது இருசக்கர வாகனத்தில் வருபவர்கள் புஞ்சை புளியம்பட்டியிலிருந்து தபோவனம் வழியாக காவிலிபாளையம் வரலாம். புஞ்சை புளியம்பட்டியிலிருந்து காவிலிபாளையத்திற்கு பேருந்து வசதி உண்டு. முன்பதிவிற்கு தொடர்பு எண் திரு செல்வக்குமார் ஒன்பது சுழி ஒன்பது ஐந்து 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 ஆறு சுழி ஐந்து ஒன்பது. நன்றி.